25வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹா. மூணு கண்டிஷன். யார் அல்லாஹ்வின் பக்கம் மீள் வருகிறார்களோ, அல்லாஹ்வின் பக்கம் வருகிறார்களோ, தௌபா செய்கிறார்களோ, ஆமன ஈமான் கொண்டு, வ அமில சாலிஹா, வெறும் நாவால மட்டுமில்ல, தன்னுடைய செயல்பாடுகளோடு அமலும் சாலிஹ், நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ, ஃபஉலாயிக அஸல்லாஹு அன் யதூப அலைஹிம், அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஆனால் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய பாவத்தை மன்னி ஒரு நன்மையாக மாற்றி விடுவான். எப்படிப்பட்ட ஒரு வாக்கியம்! நாங்கள் ஷிர்க் வச்சிருப்போம், அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சிருப்போம், வட்டி வாங்கியிருப்போம், பொய் சொல்லியிருப்போம், தவறுதலாக பேசியிருப்போம், எத்தனையோ பாவங்களை செஞ்சிருப்போம். அந்த பாவத்தை எல்லாம் நான் நன்மையாக மாத்திருவேன்னு சொல்றான். சுப்ஹானல்லாஹ். நீங்க அல்லாஹ்வுக்கு தப்பா செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு மாறி செய்யுங்க, அந்த அல்லாஹ்வின் பக்கம் வந்துட்டா என்ன ஆயிடும்? உங்களோட பாவங்கள் எல்லாம் நன்மையாக மாற்றப்படும். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை பாருங்கள். இந்த ஒரு நன்மை, இந்த ஒரு தருணம், இந்த ஒரு வாய்ப்பு வேற எந்த ஒரு அமலுக்கும் இல்லை. நீங்க திக்ர் செய்யுங்க, உங்களுடைய பாவத்தை எல்லாம் நன்மையாக மாற்றுவான் இல்லை. தௌபா செய்யுங்க, உங்களுடைய பாவத்தெல்லாம் நன்மையாக மாற்றிடுவான். எப்படிப்பட்ட ஒரு ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது எந்த அளவுக்கு இரக்கமாக இருக்கின்றான். இந்த ஒரு வசனம் போதும். சுப்ஹானல்லாஹ். உமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யார் நம்முடைய பாவத்தை மன்னிக்க கூடியவன்? அந்த ஒரு உணர்வோடு நாம் அல்லாஹ்விடம் திரும்பி வர வேண்டும். ஏதோ கேட்டோம், ஒரு பயான் நல்லா இருந்துச்சு, அல்லது இந்த வசனம்லாம் பார்த்தோம், அல்லாஹ் சொல்றான், இதுக்கப்புறம் அப்படியே கேட்டு விட்டுட்டோம், இதுதான் ஷைத்தான் இப்படி சொல்லுவான். இதற்கு பிறகு ஒரு முடிவு எடுங்கள். அல்லாஹ்வின் பக்கம் தினமும் தௌபா செய்வேன், நான் செய்த பாவங்கள் எல்லாம் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வேன். யா அல்லாஹ், என்னுடைய குடும்பம் இருக்கிறது, என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், என்னுடைய மனைவி மக்கள், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய சகோதரர்கள், எனக்கு வீடு, வாகனம், வண்டி, வேலை, சொத்து எல்லாம் இருக்கிறது. பலஸ்தீன்ல எதுவுமே இல்லை. அவங்க என்னை சோதிச்சிருக்க யா அல்லாஹ், எனக்கு நீ கொடுத்திருக்க யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நீங்கள் அல்லாஹ்விடம் திரும்பி தௌபா செய்யுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான். அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க கூடியவன் எந்த ஒரு மனிதனும் கிடையாது. ரசூலாகவும் அந்த ஒரு தகுதி கிடையாது. ரசூலாகவும் இருந்தாலும் ரசூல்லாவும் அல்லாஹ்விடம் தான் பாவ மன்னிப்பு தேடினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? இஸ்தக்ஃபிரு 70 மர்ர, நான் ஒரு நாளைக்கு 100 முறை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். எவ்வளவு சிறிய வார்த்தை, ஆனால் அர்த்தம் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். ஒரு பாவம் வருதா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ்.